Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமையோட முதல் வார பூஜை தான் பார்க்குறேங்க. அண்ட் இன்னைக்கு காலையிலே பார்த்திங்கன்னா வெளியில் ஒர்க் இருந்தது. ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன்ல. ஸோ அதனால் காலையில் 9 மணிக்கே வந்து வெளியில் கிளம்பி போயிட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து துளசி பூஜை மட்டும் செஞ்சு வச்சுட்டு அப்புறம் வெளியில் கிளம்பி போயிட்டேன். ஏன்னா மற்ற டே வந்து நம்ம பண்ணிடுறோம். பட் இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை கண்டிப்பாக வந்து ஒரு விளக்காது ஏற்றி மாடம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. அண்ட் அதனால் இன்றைக்கி காலையிலே வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து அதுக்கப்புறம் வெளியில் போயிருந்தேன். சரி, எப்படியும் வந்து புரட்டாசி சனிக்கிழமை வந்து ஈவினிங் வந்து சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லதில்ல, அதனால் வந்து ஈவினிங் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் வந்து துளசி பூஜையை முடிச்சுட்டு வெளியில் போயிட்டேன். வீட்டுக்கு வரும்போதே பார்த்திங்கன்னா 4 o'clock ஆகிடுச்சு. அண்ட் 4 o'clock வந்த உடனேவே நமக்கு தான் ட்ராவல் பண்ணால் ஹெட்டேக் வந்துட்டுமே. ஸோ மைக்ரைன் இருக்கிறதுனால வெளியில் போயிட்டு வந்த உடனேவே ஹெட்டேக் ஸ்டார்ட் ஆகிட்டு, ஆல்ரெடி ஆக்சுவலி அங்கே இருக்கும்போதே வந்து ஹெட்டேக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. Because அந்த ஹீட் ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணாங்களா, அது நல்லா ஹெட்டேக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் சொன்னேன் மைக்ரைன் இருக்குன்னு சொல்லிட்டு, பட் இருந்தாலும் என்ன பண்ண முடியும், அவங்ககிட்ட வேணான்னு சொல்ல முடியாதுன்றதுனால அதை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போதே ஹெட்டேக் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து ஒரு டேப்லெட் எடுத்துகிட்டு பேசாமல் தூங்கிட்டேன்.
புரட்டாசி சனிக்கிழமை வந்து மேக்ஸிமம் தளிகை போடுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவிளக்கு எடுக்கிறது, இது ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் துளசி பூஜை பண்ணுறது, அதுக்கப்புறம் சனிக்கிழமை ஃபாஸ்டிங் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு புரட்டாசி சனிக்கிழமைனாலே இந்த ஒரு ஃபார்மாலிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு வீக் நம்ம வந்து தளிகை போட முடியலைல்ல, ஸோ வெளியிலலாம் போயிட்டோமா, ஸோ நம்ம வந்து பண்ண முடியலை. அதனால் இந்த வாரம் வந்து மாவிளக்கு எடுத்துட்டு நெக்ஸ்ட் வீக் இல்லைன்னா அதுக்கு அடுத்த வீக் வேணால் நம்ம தளிகை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 4 வாரம் கூட தளிகை போட்டு சாமி கும்பிடலாம். நம்மளோட உடம்பு சூழ்நிலையும் அதுக்கப்புறம் நம்மளோட சுச்சுவேஷனையும் பொறுத்து தான். ஸோ நான் அதை அப்புறம் பிளான் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த வீக் வந்து மாவிளக்கு மட்டும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவிளக்கு எடுத்துட்ருக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு பர்த்டே பார்ட்டி வேறு இருந்ததா, ஸோ ஹரிபரியாக நம்ம வந்து சாமி கும்பிடக்கூடாது, நம்ம திருப்தியாக மெதுவாக பொறுமையாக கும்பிடணுன்றதுனால இந்த தடவை வந்து மாவிளக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவிளக்கு எடுத்தேன். ஏன்னா பர்த்டே பார்ட்டி வந்து நமக்கு 8 o'clock தான். ஸோ அதுக்குள்ளே ஒரு 2 ஹவர்ஸில் சாமி கும்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குனால சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். மாவிளக்கு மட்டும் எடுத்து சாமி கும்பிட்டுருந்தேன். மாவிளக்கு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ எண்ணெய் வந்து ஊற்றக்கூடாது, நெய் மட்டும்தான் ஊற்றணும். ஸோ மாவிளக்குக்கு வந்து நெய் ஊற்றி தான் வந்து மாவிளக்கு எடுக்கணும். அது வந்து மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்லுவாங்க நெய். ஸோ அதனால் அது நெய் தான் யூஸ் பண்ணணும். சாட்டர்டே வந்து மாவிளக்கு எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மாவிளக்குன்றது வெங்கடாச்சலபதிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நெய்யின்றது வந்து மகாலட்சுமியோடது. ஸோ அவங்க 2 பேரையும் வந்து நம்ம வீட்டுக்கு அழைக்கிறது, அவங்களுக்கு வந்து பிரசாதம் சமர்ப்பிக்கிறது வந்து இந்த மாவிளக்குக்கு இப்படி தான் வந்து பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் வீட்டில் விளக்கேற்றுறீங்க அப்படின்னா நெய் விளக்கேற்றுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் வச்சு விளக்கேற்றுங்க. கடலெண்ணெய் கம்பல்சரி கூடவே கூடாது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து மாவிளக்கு வந்து எடுக்கணும். இன்றைக்கி வந்து மாவிளக்கும் வந்து எடுத்து முடிச்சிட்டேன். இந்த வாரம் வந்து மாவிளக்கு தான் எடுக்க முடிஞ்சதுனால மாவிளக்கு எடுத்துட்டேன். இனி நெக்ஸ்ட்டு வர்ற வீக்லலாம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சதுன்னா தளிகை போட்டு கண்டிப்பாக சாமி கும்பிடணும். என்னோடய வீட்டில் வந்து அந்த துளசி இருக்குல்ல, அந்த துளசி தீர்த்தம் எப்படி ரெடி பண்ணுவேன்னு சொல்கிறேன். ஒரு கிளாஸில் ஃபுல்லாக தண்ணி, சுத்தமான தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து முடிஞ்சால் கங்கா ஜல் இருந்ததுன்னா கொஞ்சமாக கங்கா ஜல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 2 துளசி, அப்புறம் வந்து மண்டவெல்லம், கல்கண்டு, நாட்டு சக்கரை, இது 3ல் ஏதாவது ஒன்று வந்து ஆட் பண்ணிக்கலாம். எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது 3ல் மேக்ஸிமம் நாட்டு சர்க்கரையாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஏலக்காய், கொஞ்சம் விபூதி, இதெல்லாம் சேர்த்துட்டு, பச்சை கற்பூரம் வந்து ஒரு பிஞ்சு கூட இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கும். அதை அப்படியே தூள் மாதிரி பண்ணி அதை வந்து வைக்கணும். ஸோ அதை போட்டோன்னா நமக்கு வந்து பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தீர்த்தம் வந்து ரெடி ஆயிரும். ஸோ இன்றைக்கி அதையும் வந்து சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நானும் சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வீட்டில் எல்லாருக்கும் வந்து தீர்த்தம் கொடுத்தாச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி தான் வந்து என்னோடய சாட்டர்டே வந்து புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்து போச்சு.
என்னோடய வீட்டில் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். உங்கள் வீட்லேயும் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கும் கடவுளோட ஆசி அண்ட் எல்லாமே வந்து கிடைக்கும்னு நம்புகிறேன். சாமிக்கு முன்னாடி வச்சுருந்த தீர்த்தம் இருக்குல்ல, துளசி தீர்த்தம், அதை வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி கொடுத்துட்டேன். எல்லோரும் எடுத்துக்கிட்டாங்க, நானும் எடுத்துட்டேன். அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோவை நான் இங்கே முடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் அண்ட் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் டில் பாய்.